சுவாமியே சரணமையப்பா. ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் முன்கத்திரி பின்கத்திரி அப்படின்னு சொல்லி சொல்லி முப்பது நாள் சொல்லுவாங்க. இந்த முப்பது நாளும் ஆயில் மில் வெற்றி விநாயகர் கோயிலில் வெற்றி விநாயகர் பக்த சேவா சமாஜம் அப்படின்ற ட்ரஸ்ட்டு மூலயமா நாங்கள் அமாவாசைனா அன்னதானம் பண்ணுறோம். வருடம் ஃபுல்லாக அன்னதானம் பண்ணுறோம். அதே போல் இந்த கத்திரியில் முப்பது நாள், அப்படி வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருந்தால் முப்பது நாளும் தாண்டியும் இந்த நீர்மோர் தானம் நாங்கள் வருஷம் வருஷம் செய்கிறோம். இந்த நீர்மோர் தானத்துக்கு வந்து உபயதாரராக இருக்கக்கூடியவர் திரு சரவணகுமார் சுவாமி, அவருடைய மனைவி கஜலக்ஷ்மி. அவங்க இந்த முப்பது நாளும் உபயதார உபயதாரராக இருந்து இந்த நீர்மோர் வழங்குறதுக்கு உறுதுணையாக இருக்காங்க. அவங்களுக்கு வெற்றி விநாயகர் பக்த சேவா சமாஜம் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வெற்றி விநாயகர் பக்த சேவா சமாஜம் சார்பாக நாங்கள் மாதம் மாதம் வரக்கூடிய ரெண்டு பிரதோஷத்துக்கும் திருப்பாச்சூர் வாசீஸ்வரர் கோயிலில் பிரசாதம் வழங்குகிறோம். அதே போல் பார்த்திங்கன்னா மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசையில் பகல் பன்னிரெண்டு மணிக்கு அன்னதானம் பண்ணுறோம். இந்த அன்னதான கைங்கரியமும் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம சரவணகுமார் சுவாமி கஜலக்ஷ்மி குடும்பத்தார் தான் வழங்குறாங்க. அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் பார்த்திங்கன்னா உங்கள் இல்லத்தில் நடக்கக்கூடிய திருமண நிகழ்ச்சி அல்லது திருமண நாள், குழந்தைங்க பிறந்த நாள், இந்த மாதிரிலாம் நடந்தது அப்படின்னா அந்த மாதிரி நாட்களில் வந்து நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்கள் சார்பாக வெற்றி விநாயகர் பக்த சேவா சமாஜம் சார்பாக திருவள்ளூர் ஆயில் மில்லில் இருக்கக்கூடிய வெற்றி விநாயகர் கோயிலில் சிறப்பு அபிஷேகமும் அன்னதானமும் வழங்கப்படும். அப்படி உங்களுக்கு அன்னதானம் கொடுக்குற நோக்கமோ எண்ணமோ இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். திருவள்ளூர் ஜேஎன் ரோடு ஆயில் மில்லில் இருக்கக்கூடிய வெற்றி விநாயகர் கோயில் பாருங்கள். இந்த சித்திரை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நேற்று அக்ஷய திருதியிலேருந்து தொடங்கியிருக்கோம். தொடர்ச்சியாக அடுத்த மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் நாங்கள் இந்த மோர் வந்து வழங்குவோம். அதிகப்படியாக வெயில் தாக்கம் இருந்ததுன்னா அந்த முப்பது நாள் தாண்டியும் மோர் வந்துட்டு நீர் மோர் வந்து வழங்குவோம். இதுக்கு உபயதாராக இருக்கக்கூடியவர் சரவணகுமார் சாமியும் கஜலட்சுமி அவங்களுக்கு அவங்களுக்கு நாங்கள் மறுபடியும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிஞ்சுக்கிறோம். அதே போல் பார்த்திங்கன்னா மாதம் மாதம் சங்கடகர சதுர்த்தி பூஜை இந்த ஆலயத்தில் ரொம்ப சிறப்பாக நடக்கும். கண்டிப்பாக வந்து கலந்துக்குங்க. கேட்டவருக்கு கேட்ட வரம் அளிக்கக்கூடிய மகா கணபதி வெற்றி விநாயகர் இங்கே இருக்கார். அரச மரத்துக்கு அடியில் வெற்றி விநாயகர் ஆலயமும் ஸ்ரீ கனகதுர்கை ஆலயமும் இருக்குது. இந்த கனகதுர்கை வந்து ராகுவுடைய அதிதேவதையாக இருக்கிறதுனாலையும் அதே போல் கணபதி வந்து கேதுவுடைய அதிதேவதையாக இருக்கிறதுனாலையும் அதே நேரத்தில் அரச மரத்துக்கு அடியில் இருக்கிறதுனாலையும் ரொம்ப சிறப்பான ஒரு ஆலயமாக இது இருக்குது. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அரச மரத்தில் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே விநாயகருடைய முகமும் ஆஞ்சநேயர் முகமும் தோன்றி இருக்குது. அதே போல் இந்த விநாயகர் கோயிலில் பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த வக்ரதுண்ட விநாயகர் இருக்கார். இந்த வக்ரதுண்ட விநாயகர் வழிபட்டால் என்னாகும் அப்படின்னா நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய வக்ரகங்களெல்லாம் போக்குவார். குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், திருமண தடை இதெல்லாம் நீக்கி திருமண பாக்கியத்தை கொடுப்பாரு, குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு. எத்தனையோ பேர் குழந்தை இல்லாதவங்க வந்து இந்த ஆலயத்தில் வணங்கி வேண்டி குழந்தை பேர் பெற்றிருக்காங்க. திருமண தடை இருந்தவங்களாம் விநாயகர் கோயிலில் வந்து வணங்கி திருமண தடை நீங்கி திருமணம் ம முடிஞ்சு சந்தோஷமாக வாழ்ந்துன்னு இருக்காங்க. இந்த ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா திருவள்ளூர் ஜேஎன் ரோடு ஆயில் மில்லில் வந்து இந்த ஆலயம் இருக்குது. கண்டிப்பாக வந்து ஒரு முறை விநாயகரை தரிசனம் பண்ணுங்கள். ஸ்ரீ கனகதுர்கையை தரிசனம் பண்ணுங்கள். துர்கா இங்கே பார்த்தீங்கன்னா அமர்ந்த கோலத்தில் சாந்த சுரூபிணியாக சிரித்த முகத்தோடு இருப்பாங்க. எல்லா இடத்துலையும் துர்கை வந்து நின்ற கோலத்தில் இருப்பாங்க. எருமையுடைய தலையில் நிற்கிற மாதிரி இருப்பாங்க. இங்கே வந்து தரிசனம் பண்ணுங்கள். நன்றி.